ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி முட்டைக்கறி தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி முட்டைக்கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நாலு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு தக்காளியை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ தக்காளியை நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சு கத்தியை வச்சு முட்டையில் எல்லா பக்கத்துலேயும் கீறி வச்சுருக்கிறேன். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம்.
திருப்பி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான தக்காளி முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த தக்காளி முட்டைக்கறியை சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சாதத்தோடு சேர்த்து இந்த முட்டைக்கறியை சாப்பிட போகிறேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.